Welcome welcome. நீங்க ரெண்டு பேரும் என்ன ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா மதிச்சு இங்க வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஐசக், என்ன எதுக்கு வர சொன்ன? சீக்கிரம் சொல்லு, கோர்ட்டுக்கு நேரமாச்சு.
இன்னைக்கு உங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்க போகுது. 4 வருஷத்துக்கு முன்னாடி சம்பிரதாயப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீங்க இன்னைக்கு சட்டப்படி பிரிய போறீங்க.
அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
Okay okay okay. Priya, நீ கொஞ்சம் வெயிட் பண்ண, உள்ளவா. ம், கம் கம், உட்காரு.
பரவாயில்ல.
உட்காருமா, உட்காரு. ம், இப்பதான் புரியுது அந்த இடியட் உன் புருஷனா இருக்க லாய்க்கே இல்லைன்னு. உன் அழகான கண்களை பார்த்துட்டு இருந்தாலே கவலையெல்லாம் மறந்துடும். அவன் உன் கழுத்துல கட்டின தாலியை மட்டும் மறக்கல, இந்த அழகான கழுத்தையே மறந்துட்டு. இந்த எடையை அணைச்சிட்டு பீச் மணல்ல காலார நடந்தா இடையில வந்த மனஸ்தாபம் எல்லாம் போயிடுமே. அவனுடைய அகம்பாவம் அவன் கண்ணை மறைக்குது. அதனாலதான் அவனுக்கு இந்த அழகு தெரியல.
You dirty rascal! என்ன தைரியம் இருந்தா என் பொண்டாட்டிய?
என்ன சொன்ன என்ன சொன்ன? ஓம் பொண்டாட்டியா? யார் இவளா? Repeat it, repeat it I say.
சட்டப்படி நீ இவளை விட்டு பிரிய போற. இவ போட்ட சத்தம் உன்னை ஏன் பாதிக்கணும்? நீ ஏன் பதட்டப்படுற? பிரியா, பிரியறதா நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. நான் உன் கைய பிடிக்க வரப்போ கடவுளே நல்லா கூப்பிட்டு இருக்கணும், கட்டினவனை ஏன் கூப்பிட்ட? சோ சுருக்கமா சொல்ல போனா ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் இன்னும் நீங்க மனசார நேசிக்கிறீங்க. ஆனா ஒரு சின்ன ஃபால்ஸ் ஈகோ, உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. அதை உங்களுக்கு புரிய வைக்கத்தான் இந்த அதிர்ச்சி வைத்தியம். The simple shock treatment from the simple psychiatrist. Dileep, நான் ஒரு மனோ தத்துவ டாக்டர் மட்டும் இல்லடா, உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூட. தாம்பத்தியம் பிரச்சனை இருக்கும், இன்ஃபேக்ட் இருக்கணும். அப்பதான் அந்த சுவாரஸ்யமே. அதுல அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றது தாண்டா வாழ்க்கை. நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சிட்டு இன்னிலிருந்து ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிங்க. Okay,
Thank you very much Isaac.
Thank you doctor.
all the best.
வா, bye.
Daddy, congratulations.
எதுக்கு?
டாடி, மாச கணக்கா கோர்ட்டுக்கு டைவர்ஸ் கேட்டு அலைஞ்சவங்கள 5 நிமிஷத்துல சேர்த்து வச்சிட்டீங்க. You really great.
யாரடி கிரேட்? இவரா? காப்பாத்துங்க. அந்த பொண்ணு போட்ட சத்தம் தான் கூட பிச்சுக்கிட்டு கேட்டுச்சு. அவ கத்துனா அதனால இவர் விட்டுட்டாரு. இல்லன்னா இவரா வைத்தியம் பார்த்திருப்பாரு. 10 மாசம் கழிச்சு அவளுக்கு பிரசவம் பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கும்.
என்னம்மா
வாய்மூடு. டாக்டர் அடி இவரு? இல்ல கேக்குறேன். பேருதான் மனோ தத்துவ டாக்டர், ஆனா மனசு முழுக்க சபதம், அசிங்கம், வக்கரம். சாப்பிடுங்க. பாத்துக்கிட்டே இருந்தா அப்படி சாப்பிடுங்க. என்ன இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி சாப்பிடாம எந்திரிச்சு போறீங்க? காலங்காத்தால பட்டினி கிடந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகும்?
ஏமா கொஞ்சம் பார்த்து போக கூடாது?
இவர் நல்லா பார்த்து ரசிக்கிறதுக்கு முன்னால போயிடுமா? என்ன பாக்குறீங்க? இப்ப அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கா பிரேக் போட்டீங்க? அவ அழகா நிதானமா பார்த்து ரசிக்கிறதுக்காக போட்டீங்க. இல்ல எனக்கு ஜீசஸ் மேல சத்தியம் பண்ணுங்க.
நல்ல குடும்பத்தில் சந்தேகம் மன அமைதிக்கு புயலாகும். அன்பு பாதையும் திசை மாறும், அதில் வாழ்க்கையும் உள்ளாகும். அன்பு பாசங்களே நல்ல வாழ்க்கையின் கீதம். நல்ல குடும்பத்தில் சந்தேகம் மன அமைதிக்கு புயலாகும். இருமுகம் காட்டி பொறுமையை தேக்கி சிரிப்பவள் சம்சாரம். எரிமுகம் காட்டி எடுத்ததற்கெல்லாம் எதிர்ப்பவள் வேதாளம். கண்ணவன்தான் என்பதனாலே கணவன் என்றே சொல்லி வைத்தாரே, பெண் இவள்தான் மறந்து விட்டாளே, பேச்சினிலே முல்லை நட்டாளே. சூறை காற்றை போல சீரும் பெண்களாலே நல்ல வாழ்க்கையெல்லாம் திசை மாறிடும் ஒரு நாளே. நல்ல குடும்பத்தில் சந்தேகம் மன அமைதிக்கு புயலாகும்.
வெளியே போங்கடி.
ஃபாதர், சிஸ்லிக்கு காலேஜில் நீங்க சீட்டு வாங்கி கொடுத்ததுக்காக thanks சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இன்னைக்கு தான் முத முதல்ல காலேஜுக்கு போறா, அதுக்கு உங்க பிளெஸிங்ஸ் வேணும்.
God bless you my child. Isaac, college seat வாங்கி கொடுத்ததுக்கு இந்த ஃபாதருக்கு லஞ்சம் கிடையாதா?
ஃபாதர், நீங்க கூடவா லஞ்சம் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க?
இந்த ஃபாதரும் ஒரு மனுஷன் தானப்பா. இந்த காலத்துல எம்பி சீட்டுக்குன்னு ஒரு ரேட் இருக்கு, எம்எல்ஏ சீட்டுக்குன்னு ஒரு ரேட் இருக்கு, டாக்டர் சீட்டுக்குன்னு ஒரு ரேட் இருக்கு. காலேஜ் சீட்டுக்கு இந்த ஃபாதர் லஞ்சம் கேட்கறது தப்பா?
ஃபாதர், நீங்க போய்.
பயந்துட்டியா? மேரி, மேரி. ஐசக், இவ பேரு மேரி. இவ ஒரு அனாதை, கேரளாவில இருந்து வேலை தேடி வந்திருக்கா.
ஓ,
இப்போ இவளுக்கு ஒரு நல்ல இடத்துல அடைக்கலம் தேவை. கர்த்தர் கண்டிருந்து அவளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுற வரைக்கும் இவ உங்க வீட்லயே இருக்கட்டும். உங்களுக்கு வீட்டுக்கு உதவியா இருக்கும், இவளுக்கும் பாதுகாப்பா இருக்கும். மேரி, உன் துணிமணி எல்லாம் எடுத்துட்டு வா.
ஃபாதர், அது இல்ல, வேணும்னா இந்த பொண்ணுக்கு வேற இடத்துல சொல்லி நானே.
ஐசக், இந்த உலக நன்மைக்காக பிரார்த்தனை பண்றானா, இதை ஒரு பிரார்த்தனையா உங்ககிட்ட கேட்கிறேன், தயவு செய்து மறுத்துறாதப்பா.
ஓகே ஃபாதர், கார்ல ஏறிக்குங்க.
யாருவ? எதுக்கு நம்ம வண்டியில ஏறா?
சொல்றேன்
நான் கேக்குறேன்ல.
சொல்றேன்னு சொன்னேன்ல,
ஃபாதர் சொல்லிட்டாரா, இவரு ஒத்துக்கிட்டாரா? இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வேணும் நானா கேட்டேன்?
புரிஞ்சுக்காம பேசாத கிளாரா.
உங்களை நான் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இந்த உலகத்துல வேற யாராலையும் புரிஞ்சுக்க முடியாதுங்க. நான் என்ன செத்தா போயிட்டேன்? சர்ச்சு வாசல்லயே தான் நின்னுட்டு இருந்தேன். ஃபாதர் கிட்ட ஒத்துக்கிறதுக்கு முன்னால என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல.
அதுக்கெல்லாம் ஃபாதர் எனக்கு சான்ஸே கொடுக்கலையே.
அம்மா, நான் முதல் முதல்ல காலேஜ் போறேன், என்ன பிளஸ் பண்ணுங்கம்மா.
என்ன கேட்க நீங்க விருப்பப்படலன்னு சொல்லுங்க. ஏன் கேட்டிருந்தா நான் சம்மதிச்சிருக்க மாட்டேன். பாவத்தை நீங்க பண்ணிட்டு பழிய தூக்கி ஏங்க ஃபாதர் மேல போடுறீங்க?
அப்பா, நான் முதல் முதல்ல காலேஜ்.
வெயிட் கிளாரா, ப்ளீஸ், நான் சொல்றது கொஞ்சம் அமைதியா கேளு. நீ சொல்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்படுவா.
சாரி, ഞാൻ ഈ വീட்டுக்கு വന്നത് കൊണ്ട് സാർക്ക് എന്തെങ്കിലും പ്രശ്നം ഉണ്ടെങ്കിൽ ഞാൻ പോയിക്കൊള്ളാം.
நீ அகத்து போய்க்கோ ப்ளீஸ்.
ஓஹோ, இவளுக்கு தமிழ் வேற தெரியாதா? அப்ப நான் பேசுறது இவளுக்கு புரியாது, நீங்க நடத்த போற லீலை எல்லாம் வெளியே சொல்றதுக்கு அவளுக்கு தெரியாது.
கிளாரா,
அதான் பாஷை தெரியாதுல்ல, உங்களுக்கு ரொம்ப சாதகமா போச்சு.
ஸ்டாப் it.
அப்பா நான்
வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத. அவ ஒரு அனாதை பொண்ணு.
அடடடடடா, என்ன இறக்கம் என்ன இறக்கம்! இதே ஒரு வயசான கிழவி மேலையோ இல்ல கை கால் இல்லாத நொண்டி மேலேயோ வந்திருந்தா நான் நம்பிருப்பேன்.
அம்மா நான்
ஒரு வயசு பொண்ணு மேல வந்திருக்கு, அங்கதானே இடிக்குது.
உன் கூட பேசுறதே வேஸ்ட்.
ஆமாங்க, எல்லாம் வேஸ்ட் தான். உங்களை நம்புறது வேஸ்ட், உங்க மேல அன்பு வச்சது வேஸ்ட், என் வாழ்க்கையே வேஸ்ட்.
அம்மா அம்மா
எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு.
அம்மா, நான் college. Daddy, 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 please daddy, daddy. Hi.
Balaji Nagar second street எங்க இருக்கு?
இப்ப நீங்க அங்கதான் இருக்கீங்க. யார பார்க்கணும்?
51ஆம் நம்பர் வீட்டுக்கு போகணும்.
51 எதிர் வீடு தான், ஆனா அது காலியெல்லாம் இருக்கு.
நாங்க தான் அங்க குடி வர போறோம்.
அப்படியா? ஐ சி.
போலாம்.
ஏண்டி தனலட்சுமி, புது வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி புளியார் சுழி போட்டியா? நான் என்ன ஊமையா? மீசைக்கு மேலையும் கீழையும் அசைது, இதை பார்த்தா உனக்கு வாயா தெரியல? முந்திரி கொட்டை மாதிரி உனக்கு என்னடி பேச்சு? அதுவும் ஒரு ஆம்பளை கிட்ட.
நான் சாதாரணமா தான் கேட்டேன்.
ஏண்டி அது இந்த ஐயம் பெருமாள் கண்ணுக்கு சாதாரணமா தெரியலையேடி. அந்த கார்லயும் ஒரு பொம்பளை உட்கார்ந்து இருக்கா. அவ முகத்துல என்ன நிதானம், என்ன சாந்தம், என்ன ஒரு அமைதி. அவளை பார்த்தாவது நீ திருந்துரி.
நீங்க திருந்தவே மாட்டீங்க. அவ தெரு பேரு தானே கேட்டா, உங்க முகத்துல ஒரு திருவிழாவே தெரிஞ்சதே. அவ யாரு, எங்க தங்கியிருக்கா, எல்லாம் தெரிஞ்சுக்கணுமா?
அம்மா
என்ன பழக்கம் போல உங்க அப்பாவுக்கு வக்காலத்தா? எல்லாம் எனக்கு தெரியும்.
வாங்கய்யா, வாங்கம்மா, வாங்க. உங்களுக்காக இந்த புரோக்கர் பொன்னம்பலம் சூப்பர் வீடை செட்டப் பண்ணி வச்சிருக்கேன். வலது காலை எடுத்து உள்ள வச்சு வாங்க வாங்க. ஐயா, இதான் பூஜாரை, நல்லா பார்த்துக்குங்க.
ஃப்ரண்ட்ல ஹால் சின்னதா இருக்கு, அதுவும் பூஜை ரூம் ரொம்ப சின்னதா இருக்கே.
சாமி படத்துல தானே இருக்க போறாரு, படுத்தா பொறல போறாரு, அது போதும்,
இதுதான் மாடிக்கு போற படிக்கட்டு. வாங்க, பார்த்து வாங்க, சைக்கிள் போகுது. இதுதான் ஸ்டோர் ரூமு, உள்ள பாருங்க. அடுத்தது முக்கியமானது பாத்தீங்களா, இதுதான் பெட்ரூம்.
ஏங்க, இதுல கட்டில் போட்டா நடக்கவே முடியாது போல இருக்கே.
அது போதும். நம்ம தானே இருக்க போறோம்.
இல்ல, ஒரு வீடுன்னு பார்த்தா எல்லா சௌகரியத்தையும் பார்க்க வேண்டாமா?
எல்லா சௌரியம்னா? அப்பா என்னப்பா உங்க அம்மாவை சொன்னதும் உனக்கு தாங்கலையாப்பா?
ஐயா அங்க பாருங்க, பால்கனியை போய் பாருங்க.
எதிர் வீடு ரொம்ப நல்லா கட்டியிருக்காங்க.
டாக்டர் விடம்மா, இந்த ஏரியாலேயே பெரிய டாக்டர், தங்கமான மனுஷன்.
ஏன்பா நீ வீட்டுக்கு மட்டும்தானே புரோக்கரு?
ஆமா.
ஏண்டி தனலட்சுமி, வந்த வீட்டை பாருடினா எந்த வீட்டை எல்லாம பாக்குறேடி? முதல்ல வீட்டை பாப்ப, அப்புறம் அந்த வீட்டு கேட்டை பாப்ப, அப்புறம் அந்த வீட்டுக்காரன் உன்னை நோட்டம் பாப்பான். உன்னை கட்டிக்கிட்டதுக்கு நான் எத்தனை வீடு நீ மாத்துறது?
இந்த வீடே போதுங்க.